என்ன செய்யணா ரெண்டு இருக்கும்? ஆ, உங்களை பட்டினியா போட்டிருக்கு நாய்? இல்லை பட்டினியா போட்டிருக்கு? என்ன காலத்தை நேரத்தை எழும்பி 7, 7:15, 7:30க்குள்ளே தின்னதாரேன். நீங்க இருந்து நுள்ளி விளையாடி விளையாடி 9 மணி ஆகும் இதுல இருந்து எழும்பக்கு. ஆகுதா? இனி பள்ளி துறக்க எத்தனை நாள் கிடக்கு? பள்ளி பொம்பளை இப்படி இருந்து விளையாடவா போறியா? 9 மணி முன்ன பள்ளி போகணுமா? உன்கிட்ட தான் கேட்கும், பள்ளி போகணுமான்னு. போகணுமா? அதுக்கு இப்ப இப்படி இருந்து தின்ன அடுத்த பொண்ணு பள்ளி போக முடியுமா? முடியுமான்னு? இனி தார ஆகாரத்தை உடனே தின்னலைன்னா ரெண்டு பேரையும் என்ன செய்யணும்னு செல்லந்து போய் எடுங்க. என்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஒன்னு என்ன செய்யணும்? ஆ செல்லு. உன்னை என்ன தண்டனை தரணும்? வெளியே விட பாதா? நான் வெளியே விடலைங்க, நீங்க போதான் செய்வியா? வேற வேற சொல்லு. நேரம் ஆகுது, செல்லு. உன்னை சொல்லு. கைகளை விடல. வேற சொல்லு. எல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் வளர்ந்த நல்லா வளருணும். நேரு நேரு. 3 வயசானு கேட்கணும் உன்னை பார்த்தா. நீ இருக்கிறதுக்கு என்ன அடிபட்டு கரைஞ்சு கரைஞ்சு தின்னாது உன்னை உடம்புல ஒட்டுமல ஒட்டுமானு செல்லு. உன்னை என்ன நீ இப்ப நான் தாரதை நீ ஒழுங்கா தின்னலைன்னா உன்னை என்ன செய்யணும்னு சொல்லு. செல்லந்து இப்ப தின்னு செல்லு. கையை முறிச்சக்கா? கையை முறிச்சக்கு தின்னியதுக்கு என்ன சம்பந்தம்? ஆ சொல்லல. கையை கீழே போடல. உன்னை என்ன செய்யணும்? ஆ எங்க விபிஎஸ் விட விடாதா? நான் விபிஎஸ் போப்பாதுன்னு சொன்னா நீ போகாது இருப்பியா? போகாது இருப்பியா? போவியா? பின்ன என்னத்துக்கு அதை சொல்லிய? உங்கள்கிட்ட தான் கேட்கேன். செல்லந்து நேரம் ஆகுது, மணி 8:30 ஆகுது. செல்லு.
கையை முடித்தது.
ஆ கையை முறிச்சதில்ல. உடனே தின்னலைன்னா அன்னு ஃபுல்லா ஒன்றும் தர மாட்டேன். இனி ஒரு பண்டமோ ஒரு வெள்ளமோ ஒன்றும் கேட்கவாது என்கிட்ட. கேட்டா? ஆ? ரூமில் அடைச்சு போட்டு அந்த ரூமுக்குள்ளே கிடக்கணும் ஒரு நாள் ஃபுல்லா. காலத்தில் நந்தி வேற அந்த ரூமுக்குள்ளே கிடக்கணும், வெளியே வரவாது. கேட்டான்னு எங்கதான் வயறு அலந்து காந்தி எடுக்கம்பா வயறு போச்சுதேன்னு சொல்லி விழிச்சு தின்னுவியா ஆகாரங்க? இது வயறு போச்ச முன்ன கொண்டு வந்து உங்கள்கிட்ட நீட்டியனால. இப்போ உடனே தின்ன முடியனா போய் எடுத்து வச்சு தின்னுங்க. முடியுமால எனக்கு? ஆ? உனக்கு முடியுமா? அல்லனா என்ன செய்வேன்? இனி ஒழுங்கா தின்னலைனா என்ன செய்வேன் சொல்லு சொல்லு. அடைச்சிடல இல்ல? ஆ சரி போங்க. பாப்பா கொண்டு வந்து தின்னணுமா? எடுத்தாச்சா? எடுத்தாச்சானே? இப்ப தீர்த்திருக்கானே ரெண்டு இட்லியும். ஒண்ணு கூட தருவேன், அதையும் தின்னி இருக்கணும். பாப்பா இன்னும் தின்னுதியலா வச்சு பிச்சு பிச்சு இருக்குதியலா? என்னத்த டிவி போட்டா டிவில நூந்திருக்கு. நான் டிவி ஆஃப் பண்ணியாச்சு. தின்னிய நேரம் இப்ப டிவி போடியது இல்லை. எங்கில உனக்கு தின்ன முடியாதுன்னா ஒரு கவர் முட்டாய் அங்க இருக்கு, எடுத்து வச்சு தின்னுங்க. பிச்சு தின்ன தொடங்கலையா? தின்னு முடிஞ்ச பிறகு எனக்கு தேயிலை வெள்ளம் தாரது. வெள்ளத்தை அடைச்சு அடைச்சு ஒண்ணும் தின்னாது இருக்கு. கையில அம்படம் தானே வரும். இடையில தேயிலை வெள்ளம் ஒண்ணும் கேட்கவாது, தின்ன முடியாது. வருவேன் பாத்துக்க. தின்னல இழுச்சு காட்டுந்துருக்கிறது.